நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆக்சுவலாக ஆறாம் தேதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RTE சேர்க்கைக்கான வந்து ஆன்லைன் பதிவு இன்றைக்கி தொடங்கும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே வந்து நிறையா செய்திகள் வந்துருந்துச்சு. இன்றைக்கி நம்ம ஆக்சுவலாக ஆறாம் தேதி செக் பண்ணி பார்த்தா ஆக்சுவலாக எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் இல்லை. ஆக்சுவலாக அந்த ஒரு தனியார் வெப்சைட்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அறிவித்திருக்காங்க அப்படின்னா, அறிவிப்பு தேதி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அக்டோபர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. விண்ணப்ப தொடக்க தேதி, அதாவது ஆன்லைனில் நம்மளால் ஆக்சுவலாக நம்மளோட டாக்குமெண்ட்லாம் பதிவேற்றி பதியக்கூடிய தேதி பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஆக்சுவலாக லாஸ்ட் தேதி பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசி வாரம் வாரம் நம்ம கண்டிப்பாக வந்து பதியலாம் அப்படின்னு கொடுத்துருங்க. ஆக்சுவலாக தகுதியானவங்க வந்து யார் யார் செலக்ட் ஆகிருக்கணுன்றதை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கறதுக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வந்து வெளியிடுவோம் அப்படின்ற மாதிரி கூறியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களோட ஓன் வெப்சைட்டில் நம்ம போய் செக் பண்ணி பார்த்தா ஆக்சுவலாக லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான க்ளோசிங் தான் இருக்குன்னா ஓப்பனிங் ஆகலை, எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் வரலை. ஆக்சுவலாக அது எப்போ நோட்டிஃபிகேஷன் வந்தாலுமே அப்ளிகேஷன் ஸ்டார்டட் அப்படின்றத மட்டும் வந்து இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னும் வரல. இது எப்போ வந்தாலும் சரி உடனே நம்ம சேனலில் வந்து அதற்குண்டான வீடியோ நம்ம வந்து கொடுக்குறோம். நீங்களும் அதை பார்த்து ஆன்லைனில் பதியணும்னாலும் பதிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை நாங்களே பதிஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலும் நாங்கள் பதிஞ்சு அதுக்கு உண்டானதை நாங்கள் வந்து செயல்படுத்தி கொடுக்குறோம். இது போன்ற தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.